Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கன் மட்டன் எல்லாம் கட்லெட் செஞ்சு பார்த்துருப்போம். இது வந்து ஃபிஷ்ஷில் செய்கிற கட்லெட்டுங்க. டீட்டெயிலான வீடியோக்குள்ளே போகிறக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டுன்னு வந்து ஒரு 4 மீன் துண்டை வந்து நல்லா கழுவி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டு வச்சுருக்கோம். அந்த மீன் அப்படியே நம்ம எடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஸ்டீமரில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே மீன் வந்து சீக்கிரமே வெந்து வந்துருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் வச்சுட்டிங்கன்னா 5 நிமிஷம் மட்டும்தாங்க, டக்குன்னு ரெடி ஆகிடும். நீ முள்ளெல்லாம் எடுத்துட்டு, இது வந்து நம்ம எடுத்திருக்க மீன் வந்து வெலை மீன், அதனால் முள் அவ்வளோவா இருக்காது. அதை வந்து நல்லா முள்ளெல்லாம் இல்லாமல் உதுத்து எடுத்துக்கிட்டு அது கூட கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்குருவோம். 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டு சம அளவு எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு சோம்பு, சும்மா அப்படி ஒரு பிஞ்ச் கையில் அப்படி எடுக்கிற அளவுக்கு எடுத்து போட்டால் போதும். நீங்கள் மீன் அதிகமாக எடுத்திங்கன்னா அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாலாம் அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. இது வந்து ஹோம்மேட் ஃபிஷ் ஃப்ரை தாங்க, ஃபிஷ் ஃப்ரை மசாலா. அது 2 ஸ்பூன் நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துருக்கோம். 1 டீஸ்பூன் மிளகு சீரக பொடி, இது கூட ஆரோக்கியம் வந்து 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்குருவோம். நல்ல ஒரு அரோமா ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட நல்லா புளிப்பு, உப்பு, காரத்தோட மீன் ஃப்ரை, மீன் கட்லெட்டா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்பும் லெமன் வந்து எல்லா பக்கட்டும் ஈவனாக பட்டணும், அதுக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அது கூட வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து நம்மளுக்கு கட்லெட் ஷேப் வந்து பிடிக்கிற மாதிரி வரும். ஏன்னா இல்லைன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வாயில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்குது, பச்சை மிளகா வெங்காயம் தட்டுப்பட்டுக்கிட்டே இருந்தால் சாப்பிடாதுங்க. அதை அப்படியே பிச்சு பிச்சு வீணாக்குங்க. நம்ம இந்த மாதிரி லைட்டாக ஒரு பல்ஸை கொடுத்து அடிச்சிட்டோம்னா பச்சை மிளகா வெங்காயத்தை தேடவே முடியாது. அவ்வளோவா காரம்லாம் எதுவுமே இருக்காங்க, சும்மா ஒரே ஒரு குட்டி பச்சை மிளகா தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைய அதுவும் சாப்பிடாதுன்னா அந்த பச்சை மிளகா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா கட்லெட் ஷேப்பில் தட்டி மீடியம் ஃப்ளேம்லேயே எண்ணெய் ரொம்ப ஊற்றாதீங்க, சாலோ ஃப்ரை மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் பேனில் எத்தனை சைட் வைக்க முடியுமோ அத்தனை வச்சு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு ரெண்டு சைடும் பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மீன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை அவ்வளோவா வந்து மீன் சாப்பிடாதுங்க. நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுங்க. மீனுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சத்துக்கு சத்தும் ஆச்சு, மீன் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக அவங்க நம்ம வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மீன்லையா செஞ்சீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்மளோட கட்லெட்டை வந்து எங்கள் அம்மா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதை வந்து எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் 4 டேஸ்ட்டை கொடுக்குறோம். எங்கள் வீட்டில் இவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க. எங்கள் அம்மா கைப்பக்குவம் தாங்க எங்களுக்கு வந்து.
வணக்கம். இந்த மீன் கட்லெட்டை நான் தான் செய்ய சொன்னேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்து பாருங்க.
சாப்பிட்டு சொல்லுங்க.
திங்காத குழந்தைங்க கூட சாப்பிடும், சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். அதனால நீங்கள் நல்லா சாப்பிட்டு பாருங்க. இந்த பாருங்க, நானும் சாப்பிட்றேன்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க.
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா?
உப்புலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.